ஹலோ.
கடலென்ற புவி மீதில் அலையென்ற ஊரு கொண்டு கனவென்ற வாழ்வை நம்பி,
கனவென்ற வாழ்வை நம்பி,
காற்றென்ற மூவாசி மாருதை சுழலிலே, காற்றென்ற மூவாசி மாருதை சுழலிலே கட்டுண்டு நித்தம் நித்தம்.
கடலென்ற பூமி மீது
அலை என்னும் ஊரு கொண்டு
கனவென்ற வாழ்வை நம்பி,
நம்பி,
கனவென்ற வாழ்வை நம்பி
காற்றென்ற மூவாசி
மாருதர் சுழலில்,
காற்றென்ற மூவாசி
மாருதர் சுழலில் நித்தோ நித்தோ.
கட்டுண்டு
உடலென்ற கும்பிக்கு உணவென்ற இரை தேடி, உடலென்ற கும்பிக்கு உணவென்ற இரை தேடி ஓயாமல் இரவும் பகலா,
தேடி
ஓயாமல் இரவு பகலா,
உண்டுண்டுறங்குவதை கண்டதோ அல்லாமல், உண்டுண்டுறங்குவதை கண்டதோ அல்லாமல் ஒரு பலன் அடைந்ததில்லை.
உடலென்ற கும்பிக்கு உணவென்ற இறை, உடலென்ற கும்பிக்கு
உணவென்ற ஈரை தேடி, உணவென்ற ஈரை தேடி
ஓயாமல் இரவு பகல்
பகலா
ஓயாமல் இரவும் பகலா
உண்டுறங்குவதை கண்டது,
கண்டதே அல்லாமல்,
உண்டுறங்குவதை
கண்டதே அல்லாமல் அடைந்ததில்லை.
ஒருவரும் அடைந்தேனே.
தடமன்ற இடிகரையில் வந்த பாசங்கள்,
என்னோ
அந்த இடிகரையில் வந்த பாசங்கள் பாழ்வடம் பின்னலிட்டே.
என்னோ
ஆழ்வடம் என்ன
தாய் என்று சே என்றும் நீ என்று நான் என்றும், தாய் என்று சே என்றோ நீ என்றோ நான் தமையரே இருவண்ணமா.
என்றோ என்றோ என்றோ
அந்த இடிகரையில்
வந்த பாசங்கள் என்னோ
ஆழ்வடம் என்ன
ஐயா தாழ்வடம் பின்னலிட்டே.
தாயென்று என்றோம்
நீ என்றோ நான் என்றோ
தாயென்று
என்றோ நான் என்றோ
நீ என்று சமையலையும்
அல்லவா.
இடை நின்றும் கடை நின்றும் ஏனென்றோ கேளாமல், இடை நின்றும் கடை நின்றும் ஏனென்றோ கேளாமல் இருப்பது அழகாகுமோ?
இல்லாமல் இல்லாமல்
இருப்பது அழகாகுமோ?
ஈசனே சிவகாமி நேசனே எனை, ஈசனே சிவகாமி நேசனே எனை தில்லை வாழ் நடராஜனே. இப்போது குலவாழை இசக்கியம்மன் மலைவாதை சுவாமியுடைய திருக்கதையை பாடுகின்றோம். மகிழ்ந்து சிவனாரும் சிவனாரும் பார்வதியும்
பார்வதியோ
வாய்த்த கையிலையில் கையிலையில் இருக்கும் நேரம்
நேரோ
மாய நந்தியும் முகமாயமிட்டு
உபாயமிட்டு
மலை மாறி தன்னை பொழிய விட்டார்.
மழை மாறி தன்னை பொழிய வைத்தார்.
பொழிந்து மழை மாறி தன்னை
மழை மாறி தன்னை
பூமி உலகம் அழிந்திடுமா? ராசாத்தி ஆதிவண்ணன் கைலாசமலையிலே பார்வதியோடு பகவான் குருவாக அமர்ந்திருக்கும் போது மாய நந்தி வாயை விட்டு மலை மாறி தன்னை பொழிய செய்கின்ற மழையானது பெய்து, அதாவது கைலாசம் அழிகிறது, காண்டரூபம் அழிகிறது, மரம் செடி கொடி பச்சை பறவைகள்
அமர்ந்திருக்கும் போது அப்படி பெய்து, ஆமா, இந்த ஜனனமும் உலகமே அழிகிறது.
நாம் உலகமெல்லாம் அழிந்த போது
சரி, என்ன
அப்படி
அழிந்த உலகத்தை பகவான் படைக்க வேண்டும் என்று பகவான் வேட்டுவாளியை பிறவி செய்து கீழ் பூமியிலே விடுகின்றார்.
அப்படி
கீழ் பூமியிலே சென்ற வேட்டுவாளி ஒரு உருண்டை மண்ணெடுத்து உடையவனார் கையிலே கொடுத்தது.
பகவானுடைய கையிலே கொடுத்த உடனே பகவான் என்னமா செய்கின்றார்கள்?
ஒரு உருண்டை மண்ணை 4 பங்காக வகுந்தெடுத்து ஒரு பங்கு மண்ணெடுத்து வானமாக தான் படைத்தார்.
அப்படி ஒரு பங்கு மண்ணெடுத்து வானமாக தான் படைத்தார்.
ஆமா, இன்னும் ஒரு பங்கெடுத்து பூமியாக தான் படைத்தார்.
இன்னும் ஒரு பங்கெடுத்து வானமாக தான் படைத்தார்.
இன்னும் ஒரு பங்கெடுத்து கடலாக தான் படைத்தார். இன்னும் ஒரு பங்கு எடுத்து மலையாக தான் படைத்தார்.
இன்னும் ஒரு பங்கெடுத்து மலையாக தான் படைத்தார்.
பெருமலையை கண்டபோதே, பெருமலையை கண்டபோதே பொன்னரனார் மனமகிழ்ந்தார்.
போது அப்படி பெருமலையை கண்டபோது, பெருமலையை கண்டபோது பொன்னனார் மனமகிழ்ந்தார்.
ஆமா, ஒரு உருண்டை மண்ணை சிவபெருமான் 4 பங்கு வைத்து ஒரு உருண்டை மண்ணெடுத்து வானமாக படைத்தார், பூமியாக படைத்தார், கடலாக படைத்தார்.
அப்படி இன்னொரு பங்கு மண்ணெடுத்து, மற்றொரு பங்கு மண்ணெடுத்து, இன்னொரு பங்கு மண்ணெடுத்து,
வடக்கு திசையிலே விட்டறிய
சரி,
இப்படி
பெருமலையாகவே தோன்றியது.
அப்படி
ஆமா,
பெருமலையை கண்டபோது பொன்னரனார் மனமகிழ்ந்து அப்போது அந்த அடவி மலை காவலை யார் வாழ்ந்து வருகிறார் தெரியுமா?
யாரெல்லாம் வாழ்ந்து வருகின்றார்கள்?
குஞ்சி தம்பி வலிய தம்பி வலிய தம்பி
வலிய தம்பி,
கொற்றவர்கள் ஒரு கோடி
ஒரு கோடி
கொஞ்சம் தம்பி, வலிய தம்பி, வலிய தம்பி,
வலிய தம்பி
கொச்சவர்கள் ஒரு கோடி
ஒரு கோடி
பெருமலையில் தான் பிறந்து பிழைக்க மதி இல்லாமல் அடவிமலை சோலையிலே சோலையிலே
சோலையிலே
சோலையிலே
ஆதரவாய் வெட்டுவாரா.
வரா.
போட் போட்டு.
அப்படி
இப்படியாகவே அடவிமலை சோலையிலே குஞ்சி தம்பி வலிய தம்பி கொற்றவர்கள் 1 கோடி பேர்கள் வாழ்ந்து வருகின்றார்கள்.
சரி.
அப்படி
அவர்கள் வாழ்ந்து வரும்போது பிழைக்கமது இல்லாமல் வாழ்ந்து வந்தார்கள். பெருமலையை கண்டபோது
பெருமலையை கண்டபோது மனம் சந்தோஷம் அடைந்து அந்த 1 கோடி பேர்கள் நபிமார்கள் எல்லோரும் சொல்கின்றார்கள், அண்ணே ஆகா, நமக்கு புதிதாக இப்போது நிலமெல்லாம் இருக்கிறது, இது காடாக இருக்கிறது, இது காடு வெட்டி கவர்த்து மரங்களை விட்டு அதாவது சுட்டு வெளியாக்கி சமபூமியாக்க வேண்டும்
என்ன என்று சொல்லி இந்த அடவிமார்கள் என்ன செய்கிறார் தெரியுமா?
நபிமார்கள் என்னமா செய்கின்றார்கள்?
காடு வெட்டி அசடறுத்து அசடறுத்து
அசடறுத்து
கம்புகளை ஒதுக்கி சுட்டார், ஒதுக்கி சுட்டார்,
காடு வெட்டி அசடறுத்தி
அசடறுத்து
கம்புகளை ஒதுக்கி ஒதுக்கி சுட்டார்.
தொட்டா தொட்டா
ஆதரவாய் விளைகள் வெட்டி அவரவர்கள் பங்கு வைத்து பங்கு வைத்து எல்லோரும் பாவினையாய் ஏது செய்தார். படலை மூங்கில் வாழையுடல், படலை மூங்கில் வாழையுடல்,
படலை மூங்கில் வாழை
வாழை உடல்
ஒத்த மூங்கில் தானு வைத்தார் அனு வைத்தார்.
வைத்தார்.
காடு வெட்டி அசடறுத்து கம்புகளை ஒதுக்கி சுட்டி
சரி.
அப்படி.
வேகாத கட்டுகளை எல்லாம் வேலியாக கட்டி வைத்து அழகாகவே பங்கு வைத்து நம்ம இந்த தோட்டத்திலே பயிர்கள் விதைக்க வேண்டும் என்று
ஆமா. அப்படி. ஆமா, வாழைகள் எல்லாம் நட வேண்டும் என்று
என்று.
நஞ்சை புஞ்சை விதைத்தார்கள்.
அப்படி.
அங்கே அதாவது வாழை தோட்டம் அதிகமாக போடுறாங்க.
ஆமா, நாய்வாழை, செவ்வாழை, நல்ல மந்தம் கன்று, ஏத்தக்குலை, மட்டிக்குலை, இப்படி கதலி குலை எல்லாம்.
ஆமா.